டைம் மிஷின் ஒன்று இருந்தாக்கா 2014 போய் நான் பிரதமரை மாத்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நான் என்ன கேட்கறேன், இன்னைக்கு இவர் சுதந்திரமாக இன்று நடித்துக் கொண்டிருக்கிறார் என்றால், இன்று சுதந்திரமாக திரிந்து கொண்டிருக்கிறார் என்றால், இன்னைக்கு வந்துட்டு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பிலிருந்தோ சைனா ஆக்கிரமிப்பிலிருந்தோ இல்லை அண்டை நாடுகளுடனான இந்த வர்த்தக போரிலிருந்தோ இந்த நாடு காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நரேந்திர மோடி. இன்னைக்கு உனக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பேச்சு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குனாக்கா அதற்கு காரணம் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு பிரதமரை டைம் மிஷின் கிடைச்சிருந்தா 2014 போய் நான் மாத்திருப்பேன்னு சொன்னாக்கா, எங்க கிட்ட அந்த டைம் மிஷின் இருந்ததுன்னு வச்சுங்களேன், உன்னுடைய சந்ததியே நாங்க மாத்திருப்போம், உங்க அம்மாவையே மாத்திருப்போம். ஏன்னா உங்க அம்மா இருந்தா தான் நீ பிறந்திருப்ப, உங்க அப்பனையே மாத்திருப்போம். நீ இந்த ஏன்னா வருங்காலத்தில் நீ இப்படிதான் பேசணும்னு எங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த நடிகர் கிஷோரே பிறந்திருக்கவே நாங்க விட்டுருக்க மாட்டோம். நீயாச்சும் பிரதமரை மாத்திருப்ப, நீ எப்படியெல்லாம் பேசுவா என்று தெரிந்தால் உங்கள் தந்தையை மாத்திருப்போம், உங்கள் தாயை மாத்திருப்போம், உனது ஒட்டுமொத்த பரம்பரையே நான் மாத்திருப்பேன் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தாக்கா. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஈன பிரிவை நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்தமா ஒருவேளை இவர் கூட விஜய் மாதிரி டாக்ஸ் கட்டாம மாட்டியிருப்பார்னு நினைக்கிறேன். அந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமா பேசுறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு திரையுலகம் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது சொன்னாக்கா அது காரணம் நரேந்திர மோடி. அவர் கொடுத்த வரிச்சலுகைகள், அவர் கொடுத்த மானியங்கள் மூலமாகத்தான் இன்னைக்கு திரையுலகம் ஆக சிறந்த ஒரு திரையுலகமாக இன்னைக்கு இருக்குதுன்னு சொன்னாக்கா நரேந்திர மோடி அவர்கள் காரணம். இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழக படங்கள் கூட பேன் இண்டியா படமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதே போல உங்களுக்கு தெரியும், பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க விருதுகள். முதல்லலாம் காங்கிரஸ் கட்சிக்கு எவன் ஆதரவா இருப்பானோ, காங்கிரஸ் கட்சி எவன் கூஜா தூக்குவானோ அவனுக்கு மட்டும்தான் விருதுகள் கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு யார் சிறந்தவராக இருக்கிறார்களோ, யார் வந்துட்டு திரையுலகத்துல நல்ல ஒரு விஷயங்களை செஞ்சிருக்கிறாரோ அவங்களுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. நீங்க கூட சமீபத்துல தெரியும், யாருக்கு ஜோதிகாவுக்கு இங்க தமிழ் திரையுலகத்தை சார்ந்த ஜோதிகாவுக்கு tamilnadu அரசு விருது கொடுத்துருக்காங்க. எந்த படத்துக்கு விருது கொடுத்துருக்கீங்கன்னு பார்த்தாக்கா செக்க சிவந்த வான படத்துல அந்த அம்மா மொத்தமே நடித்த காட்சி 8 நிமிஷம் தான். 8 நிமிஷத்துல என்னத்தம்மா அந்த சாதிச்சிச்சு? அந்த அம்மாவுக்கு எப்படி விருது கொடுத்தாங்க? ஏன்னா அந்த அம்மா திமுகவுக்கு சொம்படித்தது, திமுக ஆதரவா பேசணும் ஒரே காரணத்துக்காக அந்த அம்மாவுக்கு இவங்க விருது கொடுக்குறாங்க. ஆனா மத்திய அரசு அப்படி கொடுக்கல. மத்திய அரசு அனைவருமே யார் ஆக சிறந்தவர்கள், யார் நல்லா ஒர்க் பண்ணிருக்கிறாங்க, யார் மக்களுக்கான கருத்தை எடுத்து சொல்லியிருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்ப அதை பொறுத்து கொள்ள முடியாம இன்னைக்கு இவர் பேசியிருக்கிறார். இவர் தமிழன் கூட கிடையாது, இவர் வந்து தமிழ் கூட கன்னட படத்தை சார்ந்தவர் தான் இந்த கிஷோர் அவர்கள். அப்ப கிஷோர் அவர்களே, நீங்கள் நாவை அடக்கி என்ன அன்பு இல்லை நாட்டுல, என்ன அன்பு இல்லை, என்ன இங்க வந்து மத பிரச்சனை நடந்துச்சு இந்த 11 வருஷத்துல? நான் உங்களை கேள்வி கேட்கிறேன், நீங்க உண்மையிலேயே திராணி உள்ளவராக இருந்தா நாங்க கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. இந்த 11 வருடத்துல எத்தனை மத கலவரம் நடந்தது, எத்தனை ஜாதி கலவரம் நடந்தது, கணக்கு சொல்லுங்க. யார் இங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள், எந்த இஸ்லாமியர் விரட்டி அடிக்கப்பட்டார், எந்த கிறிஸ்தவர் விரட்டி அடிக்கப்பட்டார், எந்த பௌத்தர் விரட்டி அடிக்கப்பட்டார், அப்படி ஒரே ஒரு சான்று சொல்லுங்க. என்னை கேட்டால் இஸ்லாமிய நாடுகளை விட கிறிஸ்தவ நாடுகளை விட கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் பாதுகாப்பாக அனைத்து சுதந்திரத்தோடு, முக்கியமாக பேச்சு சுதந்திரத்தோடு நடமாடுகிறார்கள் என்றால் அது இந்தியாவில் மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாது. சைனாக்கு போங்க, மசூதியே கிடையாது. சைனாவில் ஒட்டுமொத்த மசூதியுமே இடிச்சு தள்ளிட்டான். அங்க ஒரு இஸ்லாமிய போராட்டம் கூட நடக்காது, அங்க ஒரு கிறிஸ்தவ போராட்டம் கூட நடக்காது. பிரான்ஸ்லயும் அப்படிதான், அங்கும் ஒரு மசூதி கூட கிடையாது. அங்க மசூதி கட்டுவதற்கு அனுமதி வாங்க வேண்டும் மத்திய அரசிடமிருந்து, அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்திடமிருந்து. ஆனா இங்க அப்படி கிடையாது. சவுதி அரேபியா எடுத்துங்க, இங்க இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியன் அங்க போய் நிரந்தர குடியுரிமை பெற முடியுமா என்றால் கிடையாது. ஆனா இங்க நிரந்தர குடியுரிமை யார் வந்தாலும் நாங்க கொடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது எதை வைத்து நீங்கள் இங்க மத பிரச்சனை நடக்குது, இங்க வந்து மதத்தை வைத்து அரசியல் செய்கிறார்கள், இங்க மாற்று மதத்திற்கு அன்பு செலுத்துவதற்கு இங்க பிரதமருக்கு வந்து ஆர்வம் காட்டவில்லை, எதை வச்சு சொல்றீங்க நீங்க? காஷ்மீர் என்ற ஒரு பகுதி பாகிஸ்தானோட பகுதியாக இருந்தது. அதை 370 நீக்கி நமது நாட்டோடைய அங்கமாக மாற்றியவர் நரேந்திர மோடி. அது தவறுன்னு சொல்றீங்களா? தமிழகத்தில இருந்து செல்லக்கூடிய மீனவர்கள் கிட்டத்தட்ட 800 மீனவர்கள் மேல கொல்லப்பட்டாங்க 2014க்கு முன்பு. ஆனால் 2014க்கு பின்பு ஒரு மீனவர்கள் கூட கொல்லப்படல. அதை தவறுன்னு சொல்றீங்களா? இல்ல இன்னைக்கு பொருளாதாரத்துல 4வது இடத்துல இந்தியா வந்திருக்கு, அது தவறுன்னு சொல்றீங்களா? இல்ல ராணுவத்துல இன்னைக்கு 3வது இடத்தை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது, அது தவறுன்னு சொல்றீங்களா? இல்ல இன்னைக்கு விண்வெளி துறையில மிகப்பெரிய சாதனைகளை படைத்து இன்னைக்கு சந்திராயன் 1, சந்திராயன் 2, சந்திராயன் 3, மங்கள்யான், அது இல்லாம வந்துட்டு சூரியனை ஆய்வு செய்யக்கூடிய கோல்னு இன்னைக்கு விஞ்ஞானத்துறையில இன்னைக்கு ஏகப்பட்ட வளர்ச்சியை நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறார்களே, அதை தவறுன்னு சொல்றீங்களா? இல்ல கொரோனா காலத்துல உன்னை போன்ற கயவர்களை எல்லாம் அந்த கொரோனா அள்ளி கொண்டு போயிருக்கணும். ஆனா அதை அள்ளி கொண்டு போகாம அப்பயே நீ செத்து போயிருக்கணும். உன்னை சாக நீ உன்னுடைய சாவிலிருந்து உன்னை கொரோனா ஊசி மூலம் உன்னை காப்பாற்றி இருக்கிறாரே, அதை தப்புன்னு சொல்றீங்களா? நீங்க எதை தப்புன்னு சொல்றீங்க? இன்னைக்கு 20 வருடமாக போராடி கொண்டிருந்தது காங்கிரஸ். ஐரோப்பாவோட வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுமா ஏற்படுமா என்று காத்து கொண்டிருந்தது. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் அதை செய்து காட்டியிருக்கிறார். இன்னைக்கு வர்த்தகத்தை 0% வரியாக மாற்றி காட்டியிருக்கிறார். அதை தவறுன்னு சொல்றீங்களா? எதை தவறுன்னு சொல்றீங்க? இனி புதிய பாராளுமன்றத்தை கட்டி அந்த பாராளுமன்றத்தில் தமிழர்களின் செங்கோல் எடுத்துட்டு போய் வச்சிருக்கிறாரு, அதை தவறுன்னு சொல்றீங்களா? இல்ல பாராளுமன்றம் முதல் ஐநா சபை வரை தமிழை தூக்கி பிடித்து பேசிக் கொண்டிருக்கிறாரு, அதை தவறுன்னு சொல்றீங்களா? எதை தவறு என்று சொல்கிறீர்கள் என்று கிஷோர், மானம் கெட்ட, மரியாதை இல்லாத, ஈனம் கெட்ட, பிறப்பே தவறாக பிறந்த கிஷோர் அவர்கள் இது கட்டாயமாக பதில் சொல்ல வேண்டும்.